உன்னோட அடுத்த வெர்ஷன் எப்போ லான்ச் ஆகுது? ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க இன்னும் உங்க பெஸ்ட் வெர்ஷன்ல வாழ்றீங்களா, அல்லது ஒவ்வொரு நாளும் அதே ரிப்பீட் பட்டனை தான் அழுத்துறீங்களா? நம்ம வாழ்க்கை ஒரு ரீல் மாதிரி தான் ஓடுது. அலாரம், வேலை, போன், தூக்கம், மீண்டும் அதே நாள். ஆனா ஒரு நாள் நீ உன்னையே கேட்கணும், நான் வளர்றேனா இல்ல ரிப்பீட் பண்றேனா? அந்த கேள்விதான் உன்னோட மாற்றத்துக்கு முதல் சாவி. ரமேஷ் ஒரு சாதாரண ஆபீஸ் கிளர்க். ஒவ்வொரு நாளும் ஒரே வேலை, ஒரே சுழற்சி. ஒரு நாள் அவன் முடிவு பண்ணான், இனிமே தினமும் புதுசா ஒன்றாவது கற்றுக்கொள்ளணும். தினமும் 15 நிமிஷம் மாத்திரம். ஆனா தினமும் செய்தான். 6 மாதத்துல அவனே அந்த டிபார்ட்மெண்ட்ல எக்ஸ்பர்ட் ஆயிட்டான். மேனேஜர் ஆச்சரியப்பட்டார். ப்ரொமோஷன் வந்தது. ஆனா ரமேஷ் சொன்னது ஒரே வரி, வெளி உலகம் மாறல, நானே மாறிட்டேன். இதுதான் மாற்றத்தின் ரகசியம். வாழ்க்கை மாறணும்னா 3 விஷயம் போதும். முதல்ல முடிவு செய். மாறணும் என்று உன் மனசுக்குள்ளே சொல்லு. அடுத்தது பழக்கமமை. தினமும் 10 நிமிஷம் என்றாலும் தொடரு. மூன்றாவது முன்னேற்றம் கொண்டாடு. சிறிய வெற்றியையும் கொண்டாடு. ஒரு சிறிய மாற்றம் தினமும் செய்தா அது நாளைக்கு பெரிய மாற்றமா மாறும். நம்ம வாழ்க்கை ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி தான். அப்டேட் பண்ணலனா அது ஸ்லோ ஆகிடும். அதனால உன் மைண்டுக்கு புதிய அப்டேட் தேவை. உன் வெர்ஷன் 2.0 ரெடி பண்ணு. இப்போ நான் உனக்கு ஒரு சிறிய சேலஞ்ச் வைக்கிறேன். ஒரு விஷயம் தேர்வு பண்ணு. பேசும் திறன், கவனம், உடற்பயிற்சி, எது வேண்டுமானாலும். அடுத்த 30 நாட்கள் தினமும் 10 நிமிஷம் அதுல வேலை செய். யாரிடமும் சொல்லாத. நீயே உன்னோட குரோத்தை காண்றப்போ அது உனக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கும். நீயே உன்னோட ப்ராஜெக்ட். உன் மனசு தான் லேப், உன் வாழ்க்கை தான் ரிசல்ட். அப்படின்னா கேள்வி ஒன்று மட்டும் மீந்திருக்குது. உன்னோட அடுத்த வெர்ஷன் எப்போ லான்ச் ஆகுது?